படைத்தவன் துணையோடு பரம்பொருள் ஆசியோடு அனைவருக்கும் ஸ்ரீ நலம் ஜோதிடத்தின் அன்பு கலந்த வணக்கம். இன்று சூரியன் எனும் தலைவன் என்பதை பற்றி பார்க்கலாம். அந்த காலத்திலிருந்து பழமொழி, சூரியனை போல தான் தலைவன் இருப்பான் என்பது தான் பழமொழி. ஏன் தலைவனாக சூரியனை வைத்தார்கள்? ஜோதிடத்திலும் சரி, அரசியல் வாழ்விலும் சரி, மற்ற விஷயங்களிலும் சரி, சூரியன் என்பவனே தலைவன். ஏன் சூரியன் தலைவன்? காரணம் என்ன? ஏனென்றால் நீர் சாக்கடையாக மாறிவிடும், நிலத்தில் பல்வேறு குப்பைகள் கொட்டப்படும், காற்று மாசடைந்துவிடும், ஆகாயமும் சில நேரங்களில் பொய்த்து போய்விடும். ஆனால் சூரியனினும் நெருப்பு மட்டும் எந்த ஒரு அசிங்கத்தை கொட்டினாலும் சரி, எதை கொட்டினாலும் சரி, தன் தனித்துவத்தை இழக்காது. அதுபோல் தலைவன் என்பவனும் எவ்வளவு பெரிய ஆசாபாசங்கள் காட்டினாலும், பஞ்சகம் சூழ்ச்சிகள் சூழ்ந்தாலும் அவற்றையெல்லாம் சாம்பலாக்கிவிட்டு அந்த நெருப்பின் தன்மை மாறாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சூரியனை தலைவனாக வைத்தார்கள். ஆனால் இன்று நிலைமை அப்படி அல்ல. சாக்கடையை விட மோசமான தலைவர்கள் நிறைய உள்ளனர். இதுதான் சூரியனினும் தலைவனின் தனித்துவம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் நலம் ஜோதிடத்துடன் இணைந்தே இருங்கள். நன்றி, வணக்கம்.